இவருக்கும் வணக்கம் விர்ச்சகராசனேயர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயர் புகழ் பதவி திருமணம் தொழில் உத்தியோகம் செல்வம் ஆரோக்கியம் குழந்தை வரம் எதிரிகள் தொல்லை நீங்க தைப்பூசமான இன்று அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினத்துல முருகப்பெருமானை இப்படி வழிபடுங்க இப்படி முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நினைத்தவை நிச்சயம் நடந்தேறும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் இருக்கும் சாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன குறிப்பாக விர்ச்சகராசினியர்களுக்கு தைப்பூசமான இன்றைய தினத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் செவ்வாயும் மகரத்தில் சனி பகவானும் ராகுவும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி தைப்பூச சிறப்பை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தை மாதம் என்றாலே பூசம்தான் நினைவில் வரும் தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம் மகரத்தில் சூரியன் மாதத்தில் வரும் என்ற பிரணவத்தின் பொருப்பொருளை போதித்த முருகப்பெருமானுக்கு விழா எடுப்பார்கள் அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்குச் செல்லலாம் என்பது ஐதீகம் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள் சிறப்பு திதிகள் அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டால் நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் உலக எங்கும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் பாலகனின் கோபம் காரணமாக ஒரு பெற்ற இத்தலத்தின் மகிமை சொல்லில் அடங்காது அந்த தல வரலாறு பொதுவாக அனைவரும் அறிந்ததே தனக்கு பலம் கிடைக்காத கோபத்தில் முருகன் கையிலேயே விட்டு வந்த மருந்த தலம் அல்லவா பழனி சான்றோர் பலரும் அவரின் சினம் நீங்க முயன்றும் முடியாது போகவே பெற்றோரே இத்தலத்தில் பிரசன்னமாகி முருகா நீயே ஒரு ஞான பழம்தானே பழம் நீயே என்று அன்பொழுக கேட்க முருகனின் மனம் உருகியது பழம் நீ என்ற ஒற்றை சொல்லில் முருகனின் சினத்தணிந்த இத்தலமே பின்பு பழனி என்று மருவியது அது மட்டுமில்லாமல் இந்த உலகில் நட்சத்திரங்களையும் மாதங்களையும் அடிப்படையாக கொண்டு சில முக்கியமான பண்டிகை உற்சவங்கள் கொண்டாடப்படும் உதாரணமாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு தை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரம் மாதத்தையும் இணைத்து சில பண்டிகைகள் உண்டு சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி என்பது போல தை மாதத்தில் இந்த பூசம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது தை மாதம் என்பது மகரத்தினுடைய மாதம் அதாவது சனியினுடைய வீடு சனி பகவானுடைய வீடாக திலகுவ து மரம் அே சூரியன் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம் வடக்கு நோக்கிய பயணத்தின் முதல் வீடு மகர வீடு தை மாதமாக மகரத்தில் மாதமாகிய கடகத்தில் மகர வீட்டுக்குரிய சனியின் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க இந்த விசேஷமான பின்னணியில் கொண்டாடுவதுதான் இந்த தைப்பூசம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் தைப்பூசம் விழா முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும் பூசம் எட்டாவது நட்சத்திரம் என் கணிதப்படி எட்டு என்பது சனியை குறைக்கும் சனி நீதி பரிபாலனத்தை குறைக்கும் சனிக்கு சாஸ்திரத்தில் இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஒன்று மகரம் இன்னொன்று கும்பம் மகரம் என்பது வினைகளை காரியங்களை குறிக்கிறது அதனால் இதற்கு கும்பஸ்தானம் என்று பெயர் அதே சனி அதற்கான பலனையும் கொடுப்பார் என்பதால் அதற்கு அடுத்த பாவத்தை லாப பாவம் என்று சொல்வார்கள் பத்தாம் இடத்தில் எந்த விதை என்ன விதைக்கிறோமோ அது பதினொன்றாம் இடத்தில் அறுவடையாகும் நல்ல கர்மாவை செய்வதன் மூலமாக நம்மை அடையாளம் என்பது ரீதி அது மட்டுமல்லாமல் இது சனி பகவான் சொல்லும் ரீதியாகவும் விளங்கப்படுது இன்னொரு நுட்பத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும் தை மாதமாகிய மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகிறாரு செவ்வாய் என்பது முருகப்பெருமானை காட்டும் கிரக குறியீடு பெண் தெய்வமாக இருந்தால் துர்க்கையை குறிக்கும் அதனால்தான் மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் பூசத்தில் முருகப்பெருமானையும் எட்டுகின்றனர் வணங்கி எட்டா இலக்கையும் எட்டுகின்றனர் எட்டு என்பது துன்பத்தை குறிப்பதால் அந்த துன்பத்தையும் முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் நீக்கிக் கொள்கின்றனர் சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும் போது அதாவது குறிப்பாக ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி அர்த்தாஷ்டம சனி அதே சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் சனியினுடைய மகர ராசியில் உச்சம் பெறும் முருகனை வணங்கி நிவாரணம் பெறுகின்றனர் அது மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தில் முருகனை வழிபட வினைகள் அறுபடும் ஆற்று படை வீடுகளை அறுவடை வீடுகள் என்று சொல்வார்கள் ஏற்கனவே தை மாதம் என்பது வினைகளையும் வினைகளால் ஏற்பட்டுகின்ற விளைவுகளையும் குறிக்கக்கூடிய மாதமும் என்ற தத்துவத்தை பார்த்தோம் பூச நட்சத்திரம் என்பது மனதை தூண்டும் ராசியான கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பதையும் பார்த்தோம் இந்த வினையும் விளைவுகளும் என்பது சக்கரத்தை போல் சுழன்று கொன்றே இருக்கும் இந்த கர்ம வினையின் சுழற்சியை விளக்கினால் தான் கர்ம வினையின் சுழற்சியை அகன்று வீடுகள் இந்த படை படை வீடுகள் என்பதால் அறுபடை வீடுகள் என்றும் சொல்வார்கள் கூறான ஞானவேல் கொண்டு நிற்கும் முருகப்பெருமானை பெருமானை தைப்பூசம் அறுபடை வீடுகளிலும் வணங்குவதன் மூலம் தீவினைகளை அடியோடு அறுத்து கொள்ளலாம் மட்டுமல்லாமல் இந்த தைப்பூசமான இன்று பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஒரு நாளாக கூறப்படுகிறது எல்லா சிவத்தலங்களிலும் தைப்பூசம் கொண்டாடப்பட்டாலும் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடை மருதூர்தான் இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்கமூர்த்தியாகவும் சம்பந்தர் அப்பர் சுந்தரர் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும் விரதங்களால் மெய்வருதிய மாதவானவர் ஏனோர் வந்து கூடி தைப்பூச நாளில் காவிரியில் பொருந்தி நீராடி உலகவரோடு தாமும் அகிலமாறு திருத்தனமான நான் மறைவல்ல அந்தவும் இடைமறு தொழில் பொருந்தியுள்ள கோயிலை இருப்பிடமாக கொண்டுள்ளீர் என்பது தேவார பாடல் அதற்போல் இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருள் செல்வம் உத்தியோகம் தொழில் தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த தைப்பூச திருநாளான இன்றைய தினம் ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இன்றைய நாள்ல ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செஞ்சிருக்கிறாரு அவரோடு சப்தமாதிபதி மற்றும் களத்தர ஸ்தானபதிமான சுக்ரனும் இணைந்திருக்கிறார்கள் நல்ல ஒரு கிரக சஞ்சாரமாக அமைஞ்சிருக்குதுங்க விர்ஷகராசினி இயர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் தைப்பூசமான இன்றைய தினத்தில் நீங்கள் வ முருகபெருமானை வழிபட்டு எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் அவற்றிலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லைங்க உங்களுடைய ராசி பிரகாரம் மூன்றில் உள்ள சூரியன் உங்களுடைய செயலை நன்கு திட்டமிட செய்து வெற்றி வாய்ப்புகளை தேடித்தர இருக்கிறார் என்பதால் என் நாளில் முருகபெருமானை வழிபட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து காரியங்களிலும் எதிர்பாராத பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது விச்சகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்னில் உள்ள கேது இதற்கு பக்கத்து விளங்குகிறாரு தைப்பூசமான ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகள் குறித்த கவலைகள் நீங்கி அவர்களுடைய ஆரோக்கியம் மற்றும் அவர்களுடைய எதிர்கால கல்வி சம்பந்தமான விஷயங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அவங்களுடைய ராசி பிரகாரம் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது தேவையற்ற அலைச்சல்கள் உருவாகுங்க இந்த அலைச்சல்களால் உங்களுக்கு சாதகமே உண்டாக இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உறுதி உறுதியளிக்குது விருச்சகராசினியர்கள் இந்த தைப்பூச திருநாளான இன்றைய தினம் உங்களுடைய வீட்டிற்கு அருகாமையில் உள்ள மிருகன் ஆலயத்திலும் அறுபடை வீடுகளுக்கோ சென் ஏதாவது ஒன்றிற்கு சென்று முருகப்பெருமானை இன்று நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களும் நீங்கி எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நீங்கள் நினைத்த அனைத்துமே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க குறிப்பாக பெயர் புகழ் உத்தியோகம் திருமணம் குழந்தை வரம் என அனைத்து பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது